Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் தெய்வம் உங்களோடு பேசும் என்று மகாபெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். தெய்வம் உங்களோடு பேசும் மகாபெரியவா ஆணித்தரமாக சொல்கிறார்கள். அந்த உபாசனா தெய்வம் உன்னோடு பேசும். என்ன புரிஞ்சதா? சிமிலி பிரம்மஸ்ரீ வெங்கட்ராம சாஸ்திரிகள் பெரியவாளுடைய அன்புக்கும் அபிமானத்திற்கும் ரொம்ப அருகதை உடையவர். அப்படி ஒரு அனுஷ்டானம், பெரியவாளிடம் பக்தி. அவர் மறைந்ததும் அவருடைய பிள்ளைக்கு பால்யத்திலேயே இரண்டு சந்நியாசிகள் மூலமாக தேவி உபாசனை உபதேசிக்கப்பட்டது. பல ஆண்டுகள் உபாசித்தும் உபாசனையில் வாக்கு சரீரம் ரெண்டும் ஈடுபடுற அளவு மனஸ் ஈடுபட மாட்டேங்கிறது. அதனால மனசுக்கு சாந்தி கிடைக்கவே இல்லை என்ற இந்த உண்மையான எண்ணம் ரொம்ப வழுத்து கொண்டே போனது. பல வழிகளை கையாண்டும் ஒன்றும் பிரயோஜனமில்லை. பெரியவா மட்டுமே இதற்கு வழிகாட்ட முடியும் என்ற நம்பிக்கையில் சிமிலியின் பிள்ளை பெரியவாளிடம் வந்தார். அப்போது பெரியவா கார்வேட் நகரில் ஒரு குளக்கரையில் அழகாக வேய்ந்திருந்த ஒரு சிறு கொட்டகையின் வாசலில் அமர்ந்திருந்தார். எத்தனைதான் அறிமுகம் இருந்தாலும் பூர்வர்கள் யார் யார் என்பதெல்லாம் தெரியாதது மாதிரி கேட்டுக்கொள்வார். நாம் இன்னாரது வம்சத்தில் வந்திருக்கிறோம் என்று சொல்லி அறிமுகப்படுத்திக் கொள்வதை அவர் மிகவும் விரும்புவதாக இருக்கும். இந்த உபாசகரும் தான் சிமிலி சாஸ்திரிகள் பிள்ளை என்று சொல்லிவிட்டு தன் மனஸ்படும் கஷ்டத்தை சொல்லி வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். தேவி உபாசனை பல வருஷங்களா பண்ணிட்டு இருக்கேன், ஆனா மனஸ்துளி கூட ஈடுபடலை, ரொம்ப உறுத்துறது. எனக்கு ஒரு வழிகாட்டணும் பெரியவா என்று சொன்னார். என்ன சொல்ற, அதனால என்ன தப்பு என்று பெரியவா கேட்டார். மனஸ் தனி வஸ்துவா இருக்கிறதால பூஜை முழுமையாகாத மாதிரி இருக்கு என்றார் அந்த பக்தர். அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு சொல்லு என்று கேட்டார் பெரியவா. மனஸ் ஈடுபட பெரியவா தான் ஒரு வழி காட்டணும் என்று சொன்னார் அந்த பக்தர். நீ என்ன படிச்சிருக்க என்று கேட்டார் பெரியவா. தான் படித்ததை சிமிழியின் பிள்ளை சொன்னார். இத்தனை படிச்சும் உனக்கு விவேகம் இல்லை, உன் மனசை நான் திருத்த முடியாது என்று பெரியவா சொன்னார்.
என்னாலேயே என்னை திருத்திக்க முடியல, அதான் பெரியவா கிட்ட வந்தேன் என்றார் அவர். என்னை என்ன செய்ய சொல்ற என்று கேட்டார் பெரியவா. அதற்கு அந்த பக்தர், மனசாந்தி அடைய பெரியவா எனக்கு அனுகிரகம் பண்ணணும் என்று சொன்னார். நீ என்ன பூஜை பண்ற என்று கேட்டார் பெரியவா. அம்பாளை படத்திலேயும் விக்கிரகத்திலேயும் எந்திரத்திலேயும் பூஜை பண்றேன் என்றார் அவர். ரொம்ப சரி, படத்துல அம்பாள் இருக்கிறதா நினைச்சுதானே பூஜை பண்ற என்று கேட்டார் பெரியவா. ஆமாம் என்றார் அவர். அப்போ நீ உன்னுடைய இந்த குறையை கூட அவகிட்டயே சொல்லி இருக்கலாமே. நிறைய படிச்சிருக்க, படம் விக்கிரகம் எந்திரம்னு எல்லா இடத்துலையும் அவ இருக்கிறதா பூஜையும் பண்ற. ஆனா ஒன்னுலையும் உனக்கு பிடிப்போ நம்பிக்கையோ இல்லை. அம்பாள் உங்க ஆத்திலேயே உன் பக்கத்திலேயே இருக்கிறச்ச உன் குறையை அவகிட்ட சொல்லி அழ தெரியலையே. இனிமே அவகிட்டயே சொல்லி அழு, இங்க வராத, நான் என்ன பண்ண முடியும் என்றார் பெரியவா. மிகவும் சூடாக பதில் வந்ததும் சிமிழி பிள்ளை அம்பாள் உபாசகர் விக்கித்து நின்றார். மனஸ் இந்த பேரிடையை தாங்க முடியாமல் கண்களில் ஜலம் முட்டி நின்றது. நமஸ்காரம் பண்ணிவிட்டு உத்தரவு வாங்கிக் கொள்ள எத்தனித்தார். அம்பாள் மனஸ் இறங்கினாள். ரொம்ப கோச்சுண்டிட்டேனோ, நீயே ரொம்ப ஆசையா அம்பாளை உபாசனை பண்ற, மனசு ஈடுபடலைன்னு உனக்கே தெரியறது. உபாசனைனா சமீபத்தில் இருக்கிறதுன்னு அர்த்தம். உனக்கு எப்பவுமே பக்கத்தில் இருக்கிறவள்கிட்ட உன்னோட குறைய சொல்லாம நீட்டி முழக்கிண்டு எங்கிட்ட வந்தியேங்கிறதால தான் கொஞ்சம் அப்படி உரைக்கிற மாதிரி சொன்னேன். இனிமே என்ன குறையானாலும் எதுக்கும் அவளை தவிர வேற யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீ பூஜை பண்ற தெய்வத்துக்கிட்ட, அது அம்பாளோ சிவனோ விஷ்ணுவோ பிள்ளையாரோ யாரா இருந்தாலும் சரி, அவ கிட்டையே கேட்டாதான் உன்னோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அனுகிரகமும் கிடைக்கும். உன் உபாசனா தெய்வம் உன்னோட பேசும். என்ன புரிஞ்சுதா? நம்பிக்கை தான் எல்லாம். அவளோட அனுகிரகம் உனக்கு நிச்சயமா உண்டு. கவலைப்படாத, சேமமா இரு என்று அபயஹஸ்தம் கொடுத்தார் பெரியவா. இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.